கனிமொழியின் ரகசிய ஆடியோ ஒன்று வெளியாகி இருக்கிறது. நானூறு கோடி மெகா ஊழல், பிரான்சிற்கு சென்றது குடும்ப முதலீடுகளை ஈட்டுவதற்காகத்தான். தற்பொழுது வெளியான தகவல் ஒட்டுமொத்த திமுகவிற்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் மகளிர் அணி செயலாளராகவும் திமுகவின் பொதுச் செயலாளராகவும் இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் தூத்துக்குடிக்கு ஒதுக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது கோடியே நானூறு கோடியில் ஊழல் செய்திருப்பதாகவும் நாடாளுமன்ற செயலாளர் தற்பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு பதிவும் செய்துள்ளார். இந்த நிலையில்தான் டெல்லி நீதிமன்றத்தில் கனிமொழி அவர்கள் ஆஜராகப்படுத்த வேண்டும் என்றும் தற்பொழுது நேரடியாக ஆஜராக வேண்டும் என்ற கடிதம் ஒன்றும் தற்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் நானூறு கோடி ஊழலுக்கான ஆடியோ ஒன்றும் இதில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் கனிமொழி அவர்களும் பேசிய ஆடியோ தான் தற்பொழுது இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக முதலீடுகளை பிரான்ஸ் நாட்டில் தமிழகத்தில் ஈட்டுவதற்காகத்தான் சென்றுள்ளார் என்று பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தனது சொந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் தனது சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கும் குடும்பத்துடன் சென்றுள்ள முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது நானூறு கோடி தனது தங்கையின் கருப்பு பணங்களை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கான முதல் அடித்தளத்தை தற்பொழுது செய்திருக்கிறார். இவர்கள் பேசிக்கொண்ட ஆடியோ ஒன்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். தூத்துக்குடியில் ஒதுக்கப்பட்ட ஐநூற்றி ஐம்பது கோடி மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிதிநிலைகளை சரி செய்வதற்காக செய்யப்படக்கூடிய அனைத்து நிதிகளையும் தற்பொழுது குடும்பமாக ஊழல் செய்து கொண்டிருக்கிறது. திமுகவின் அடிமட்ட தொண்டன் எப்பொழுதுமே அடிமட்ட தொண்டனாகவே தான் இருக்கிறான். அமைச்சர்களின் மகன்கள் அமைச்சர்களாகவும் எம்எல்ஏக்கள் மகன்கள் எம்எல்ஏக்களாகவும் தற்பொழுது உருவெடுத்து இருப்பது திமுகவில் அதிகரித்து கொண்டேதான் இருக்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் தமிழகத்தில் புதிதாக நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை நேற்று உருவாக்கியிருக்கிறார். இது திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவும். அண்ணாமலை அவர்கள் பாஜகவை தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி கட்சியாக கொண்டு வர வேண்டும் என்றும் செயல்பட்டு வருகிறார். இதை பற்றி உங்களது கருத்துக்களையும் நானூறு கோடி ஊழல் செய்த கனிமொழி அவர்களுக்கு டெல்லி நீதிமன்றம் என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.